எல்லோருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பிக் பாஸ் சீசன் 7 தமிழ் பற்றின ஒரு முழு தொகுப்பு தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி பார்க்க போகிற ரெண்டு டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா மெயினான டாபிக் தான். ஸோ ஒன்று வந்து அர்ச்சனா அவர்களுடைய ஒரு 1 on 1 session வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து டெலிகாஸ்ட் ஆகிடுச்சு. ஸோ வேறு லெவலில் அவங்களுடைய ஆன்சர்ஸ் வந்து இருந்தது. அதில் குறிப்பாக அவங்க என்னென்ன பேசுகிறாங்க அப்படிங்கிறதை பற்றி நம்ம வந்து கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் மாயாவுக்கும் பூர்ணிமாவுக்கும் ஒரு ஆப் வந்து வச்சுருக்காங்க அப்படிங்கிறது தான் வந்து அதில் ஒரு விஷயம். அதாவது இன்டர்வியூவில் கூட அந்த அளவுக்கு இல்லை, பட் அவங்க ஒரு போஸ்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணிவிட்டு என்னடா பூவெல்லாம் வந்து பிச்சு போட்டீங்க அப்படின்ற மாதிரி பியூட்டிஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு போஸ்ட் வந்து போட்டிருந்தாங்க. ஸோ அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக வந்து பார்ப்போம். அடுத்து விஷ்ணு அவர்கள் பிஆர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், பிரதீப் விஷயத்தில் அவ்வளோ நடந்திருக்கு அப்படிங்கிறதையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்வியூவில் வந்து அடிக்கோட்டிட்டு காட்டிட்டாரு. ஸோ எந்த ஒரு இன்டர்வியூவும் வந்து இந்த அளவுக்கு போல்ட் அண்ட் ஸ்ட்ராங்காக நீட்டாக, அதாவது தினேஷ் அவர்களுடைய இது ஓரளவு கொஞ்சம் நல்லா இருந்தது, பட் ரொம்ப ஃபயராக வந்து இல்லை. பட் விஷ்ணு இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தெரி எல்லாமே என்ன நடந்துச்சு, நாங்கள் என்ன பண்ணுறோம், என்ன டைமென்ஷனில் கேம் இருந்துச்சு, நாங்கள் எப்படி அதை அணுகணும், என்னென்னலாம் வந்து எல்லாம் மிஸ்டேக் பண்ணாங்க, நான் என்ன மிஸ்டேக் பண்ணேன் அப்படிங்கிற முதற்கொண்டு எல்லாத்தையும் வந்து போட்டு போட்டு வச்சிட்டாரு. ஸோ அர்ச்சனாவோட இன்டர்வியூ அடுத்தடுத்து தான் வரும். அதை பற்றின ரிவ்யூ வந்து நம்ம ஈவினிங் வந்து ஒரு வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணலாம். பட் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் நம்ம பேசக்கூடிய இரண்டு டாபிக், மெயினான டாபிக், ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனாவுடைய இன்டர்வியூ. ஸோ இன்டர்வியூ கொடுக்கறதுக்கு முன்னாடி 1 on 1 வந்து வைப்பாங்கல்ல, அந்த செஷனுக்கு முன்னாடி ஒரு போஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருந்தாங்க. அதாவது என்ன பூவை வந்து இப்படி அமுக்கி கசக்கி போட்ட, என்னாச்சு, ஆ நீ என்ன அர்ச்சனா டைட்டில் வின் பண்ணாங்க உனக்கு தெரியும்ல, எதுக்கு நீ வந்து இதை பிச்சு போட்ட அப்படின்ற மாதிரி கேட்டோடனே பூ பூக்குன்னு சொல்லியிருப்பாங்கல்ல, அந்த பூவை வந்து பார்த்தீங்கன்னா மிதித்து சாணியாக்கி கையில் வந்து வச்சுட்டு ஒரு நாயை வந்து அதை பண்ணி விட்டுரும், பிச்சு போட்டுரும். அதை வந்து ஒருத்தன் கேட்பான், அர்ச்சனா டைட்டில் வின்னரு, இப்போ ஏன்னா நீ மாயா பூர்ணிமாவுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து கேட்பாங்க. அதை ஒருத்தர் வந்து போட்டு வச்சுருந்தாரு. அதை வந்து அர்ச்சனா வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணியிருந்தாங்க, ஓகேங்களா? ஸோ பூ பூக்காது, பூ வந்து பிச்சு தான் போயிடும் அப்படிங்கிறது தான் இன்டெரக்டாக நமக்கு வந்து கொடுக்கக்கூடிய ஒரு மெசேஜ். ஸோ அந்த ஒரு ஃபோர்ஸில் இன்டர்வியூவில் போய் வேறு லெவலில் ஒரு செய்கை செய்வாங்கன்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு நானும் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். பார்த்தா இன்டர்வியூவில் நடந்ததே வந்து வேறு. ஸோ கடைசி வரைக்கும் மாயாவை கொஞ்சம் அப்படியே என்ன சூழ்நிலை அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் பூசி முழுநாப்பில் தான் வந்து இன்டர்வியூ வந்து இருந்துச்சு அப்படிங்கிறது அர்ச்சனாவுடையது. அதை பார்க்கும்போது நமக்கும் வந்து என்னடா அது அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் வந்துருச்சு. பட் என்னதான் இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் பாலிஷ்டாக மேபி இன்டர்வியூஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து இப்படி பாலிஷ்டாக பேசிட்டு இன்டர்வியூஸில் வந்து படபடன்னு பட்டாசு மாதிரி வெடிப்பாங்களா அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்ப்போம். ஏன்னா மாயா பூர்ணிமா அவ்வளோ தூரம் வந்து செடி பூக்கும் பூ பூக்கும் நான் தண்ணி ஊற்றுறேன் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. இப்போ சிம்பாலிக்காக வந்து அதுக்கு பதில் சொல்லியாச்சு, தண்ணிலாம் ஊற்ற வேணாம், அவன் பூவே வந்து பார்த்தீங்கன்னா பிச்சு போட்டாச்சு, இந்த சீன்லாம் இங்கே ஆத்தாது அப்படின்ற மாதிரி அர்ச்சனா வந்து மறைமுகமாக ஒரு பதிலடி கொடுத்துட்டாங்க. பட் அதை இன்டர்வியூவில் ஏதாவது வந்து கண்டிப்பாக கேள்வி எழுப்பும் பொழுது கண்டிப்பாக கொடுப்பாங்க. ஏன்னா அந்த இன்டர்வியூவில் நிறையா விஷயங்கள் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாசிட்டிவாக தான் இருந்துச்சு. என்ன அப்படின்னா, ஒன்று வந்து பிரதீப் விஷயத்தில் அவங்க வந்து ஃபேவரட் கண்டஸ்டண்ட்டாக அவங்க நினைக்கிறாங்க. இன்னொன்று ஸ்ட்ராங் கண்டஸ்டன்ட்னு பிரதீப் தான் சொன்னாங்க. ஏன்னா பிரதீப் வந்து ஒரு வார்த்தை பேசுனீங்க அப்படின்னா உங்களை வந்து அப்படி தூக்கி அடிக்கிற அளவுக்கு ஒரு அம்பு வந்து உங்களை தாக்கிரும். அவர்கிட்டலாம் வந்து நீங்கள் பயங்கரமான கேம் ஆடவே முடியாது, அவர் உங்களை வந்து முடிச்சு விட்ருவாரு, அந்த அளவுக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான பிளேயரு. அதே மாதிரி மாயாவுடைய மைண்டை டீகோட் பண்ண முடியாது, மைண்டில் என்ன யோசிக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து திங்க் பண்ண முடியாது அப்படிங்கிறது ஸ்ட்ராங் பிளேயருக்கு பிரதீப்பையும் மாயாவையும் சொன்னாங்க. அதே மாதிரி ஃபேவரட் கண்டஸ்டன்ட் யாருன்னு சொல்லி கேட்கும் பொழுது தினேஷ் கோபால்சாமி அவர்களையும் பிரதீப் ஆண்டனி அவர்களையும் சொன்னாங்க. பிரதீப் வந்து நிஜமே ரொம்ப ஃபேவரட். அவர் வெளியே பார்த்துட்டு போகிறப்ப அவ்வளோ தூரம் அவருக்கான அந்த சப்போர்ட் இருந்தது. உள்ளே போய் அவர்கிட்ட ஒரு கேம் ஆடணும்னு நினச்சிட்டு இருந்தேன். அவரே வந்து சொல்லிட்டு இருந்தார், உன்னை வச்சு அடுத்து எல்லாத்தையும் நான் எலிமினேஷன் கேம் பண்ணுறேன் பார் அப்படின்ற மாதிரி என்கிட்டலாம் சவால் விட்டுட்டு இருந்தார். நான் அதெல்லாம் ரொம்ப எக்ஸைட் பண்ணிட்டு இருந்தேன். பட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி எதுவும் நடக்கலை. அவர் வந்து அன்ஃபார்ச்சுனேட்டாக வெளியே போயிட்டார் அப்படிங்கிறதையும் வந்து அவங்க பதிவு பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லை, தினேஷ் அவர்கள் எது பேசினாலும் சரி ஒரு கிளாரிட்டி இருக்கும், பக்கா கிளாரிட்டியில் இதுதான் அப்படிங்கிறத வந்து பேசுவார். அவர்கிட்ட ஏதாவது டவுட் கேட்குற மாதிரி போனோம் அப்படின்னா கம்ப்ளீட்டாக அனலைஸ் பண்ணிடுவார். ஒரு கிளாக்கை வச்சு கூட அவங்க ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருந்தாங்க, சயின்டிஃபிக் இது மாதிரி கிளாக் வந்து இது பண்ணாங்க. அப்போல்லாம் பார்த்தேன் அவருடைய அந்த முனைப்பு வேறு லெவலில் இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் உமனில் பிரெய்னி கண்டஸ்டன்ட் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து மாயா அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அப்புறம் பிக் பாஸ் விட்டே அவங்க வெளியே வரல இன்னும். ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த வாய்ஸ் கேட்டுக்கிட்டே இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் அந்த ஒரு வெளியே வரல. எங்கள் அப்பாவும் வந்து செலக்டிவாக தான் பார்க்க சொல்லிட்டாரு. நீ வந்து ஃபுல்லாக எபிசோட்ஸ்லாம் பார்க்கக்கூடாது, இதை தான் பார்க்கணும்னு சொல்லிட்டு இதை தான் நீ பார்க்கணும், இதை தான் நீ வந்து கேட்கணும் அப்படின்ற மாதிரி எனக்கு வந்து ஆர்டர் போட்டாங்க. ஸோ அதனால் நான் கம்ப்ளீட்டாக எபிசோட்ஸ் வந்து பார்க்கல. எனக்கு என்ன ஆச்சு அப்படிங்கிறதெல்லாம் தெரியாது. பட் நான் பார்த்த வரைக்கும் இவ்வளோ சப்போர்ட் மக்கள் வந்து இருக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. அந்த அளவுக்கு ஒரு பெரிய சப்போர்ட் வந்து எனக்கு கொடுத்துருந்தீங்க, வேற மாதிரி இருந்துச்சு அப்படின்ற மாதிரிலாம் வந்து பயங்கர ஒரு இன்வால்மெண்ட்டோடு வந்து பேசியிருந்தாங்க. அது வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு ஆக்சுவலாக. ஏன்னா மக்களுக்கு ஏன் நன்றி சொல்ல அப்படின்ற ஒரு களங்கம் வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனா மேலே இருந்துச்சு. ஏன் வந்து நீங்கள் மக்களுக்கு வந்து பதில் சொல்ல அப்படின்ட்டு, இவ்வளோ நாள் ஆயிடுச்சுல இன்டர்வியூ கொடுத்துருக்கலாம்ல அப்படின்ற மாதிரி நம்ம யோசித்தோம். ஆனால் கடைசி வந்து ஒரே போடா போட்டாங்க அர்ச்சனா. என்ன அப்படின்னா, ஏங்க மக்கள்கிட்ட சும்மா பேசினா மட்டும் போதுமா, ஒரு போஸ்ட் போட்டால் மட்டும் கரெக்டாயிருமா? இந்த மாதிரி நேரில் வந்து பேசணுங்க. இந்த மாதிரி நேரில் நீங்கள் பேசினாதான் வேறு லெவலில் மக்கள் வந்து ஒரு அவங்களுக்கான மரியாதை இருக்கும். ஏன்னா நான் இந்த அளவுக்கு எதிர்பார்க்கல, அந்தளவுக்கு சப்போர்ட் இருந்துச்சு. ப்ளஸ் எனக்கு வந்து ஃபியூச்சர் ப்ராஜெக்ட்ஸ்லாம் வந்து இந்த அளவுக்கு நான் வந்து இது பண்ணல, ஏன்னா உடம்பு சரியில்லை, எனக்கு தெரியல எனக்கு. ஸோ அதுக்கடுத்து நான் அந்த ப்ராஜெக்ட்ஸும் நான் வந்து எதுவும் கேட்கல. இப்போ தான் நான் வெளியே வந்திருக்கேன். ஸோ யாராவது கால் பண்ணாதான் கேட்டாங்க, அந்த டீம் பிலேருந்து கால் பண்ணாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. மேபி விஷ்ணு தினேஷ்லாம் வந்து பேசியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அது இன்டர்வியூ கீழே தினேஷ் கமெண்ட் வேறு பண்ணிட்டார், சூப்பர் தங்கச்சி, வேறு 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 லெவல் அப்படின்ற மாதிரிலாம் வந்து கமெண்ட் போட்டிருந்தாரு. ஸோ அதெல்லாம் நல்லா இருந்தது. பட் எந்த அளவுக்கு ஒரு கான்ட்ரவர்சி கிரியேட் ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா கான்ட்ரவர்சி எதுவுமே இல்லை. ஸோ சைலண்ட்டான ஒரு சம்பவம் தான் வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ மேபி அவங்க அந்த போஸ்ட் போட்டிருக்காங்க அப்படிங்கிறதுனால இனி வரும் இன்டர்வியூஸில் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்.
ஸோ அதை பற்றி நம்ம நைட் வந்து ஒரு வீடியோ டிஸ்கஸ் பண்ணலாம், ஓகேங்களா? சரி, இது வந்து இவ்வளோதான், வேறு எதுவும் பெருசாக இன்டர்வியூவில் இல்லைங்க அர்ச்சனா அதில் 1 அண்ட் 1ல். அடுத்து விஷ்ணு, அவர் வந்து நிஜமாக நம்ம பாராட்டி தான் ஆக வேண்டும். அதாவது எல்லாரையும் அடி, அவரும் தப்பு அக்செப்ட் பண்ணிக்கிறார். பூர்ணிமா கிட்ட நான் கேம் ஆடினேன், ஆமாங்க அங்கே கேமே அதானங்க, ஸ்ட்ராட்டஜி பண்ணி ஒருத்தவங்களை இது பண்ணுறது தானே கேமு, ஒருத்தவங்களை மிதித்து மேலே ஏறுறது தானே கேமு, அதுதான் நான் பண்ணேன். அதுக்காக நான் வந்து எமோஷ்னலாக வந்து கேம் ஆடலையே, அவங்கள நான் வந்து மாயா மாதிரி நான் கேம் ஆடலையே, நான் ஓப்பனாக ஸ்ட்ராட்டஜி பண்ணி தான் ஆடினேன். அது எப்படி நீங்கள் வந்து யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும்? அப்படிலாம் கிடையவே கிடையாது. அது நீங்கள் ஸ்ட்ராட்டஜியாக நீங்கள் பார்க்கணும். உங்கள் பார்வையில் அப்படி பார்த்துட்டீங்க அப்படின்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. பட் பூர்ணிமா அவர் யூஸ் பண்ண மாதிரி தான் இருந்துச்சு. பட் அவரால் அதை மட்டும் அக்செப்ட் பண்ணிக்க முடியல. பட் எல்லாத்தையும் அக்செப்ட் பண்ணிக்கிட்டார். நான் டிக்கெட்டு ஃபினாலே வந்து வாங்கலைன்னா கொஞ்சம் சிரமப்பட்டு தான் வந்து வந்திருக்கணும் போல் அப்படின்ற மாதிரியும் பிரதீப் விஷயத்தில் நிறையா வேவ் லெங்த் வந்து சொன்னாருங்க. அதுதான் வந்து நம்மளால் பார்க்கவே முடியல, நினச்சி கூட பார்க்க முடியல. ஏன்னா 40 நிமிஷம் பிரேக் இருந்துச்சான் பிரதீப்புக்கு வந்து உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வேவ் லெங்த் வந்து அப்படி தான் வந்து பேட்டர்னில் வந்துச்சான். இந்த மாதிரி வேறு லெவலில் இப்படி தான் பண்ணியிருக்கான் அப்படின்ற மாதிரி உள்ளே வந்து பிம்பமே கிரியேட் பண்ணிட்டாங்களாம். அப்போ பார்த்துக்கோங்க எந்த அளவுக்கு விஜய் டிவி வந்து பண்ணியிருக்குன்ட்டு. கண்டஸ்டன்ஸோடைய மைண்டுக்குள்ளே புகுந்து மூளை செலவு பண்ணியிருக்காங்க. அப்படி இருந்தும் 3-4 பேர் ரெட் கார்டு தூக்கலை அப்படின்னா பெரிய விஷயங்க அது. கூல் சுரேஷும் தூக்கலை, நம்ம விசித்ரா அம்மா தூக்கலை, அப்புறம் அர்ச்சனா தூக்கலை, தினேஷ் அவர்கள் தூக்கலை. ஸோ இந்த மாதிரி மிச்சம் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்லி ஓகே. இப்போ இவ்வளோ பெரிய சேனலில் இவ்வளோ டிசிஷன் எடுக்கிறாங்க, ரெட் கார்டு மட்டும்தான் இருக்குது, எல்லோ கார்டு இல்லை, ஸோ ரெட் கார்டு மட்டும்தான் தூக்கணும் அப்படின்ற அந்த ஒரு வேவ் லென்த் வந்து போயிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் நான் கணிச்சிட்டேன் அதுக்கடுத்த வாரமே பிரதீப்பை வந்து போட்டாங்க இவனுங்க அப்படின்ற மாதிரி. அப்படின்னா மாயாவெல்லாம் பொழந்து கட்டிட்டார். அது மட்டும் இல்லை, அர்ச்சனாவோடைய பிஆர், மாயாவோடைய பிஆர் எல்லாத்தையும் எக்ஸ்போஸ் பண்ணிட்டார். இனிமேல் உள்ளே போகிறவங்க கண்டஸ்டன்ஸாக பிஆர் வச்சுட்டு போங்க. பிஆர் வச்சுட்டு போகல நியாயமாக நீதியில் ஜெயிச்சிடலாம் அப்படின்னு போனீங்கன்னா இந்த வட்டம் ஜெயிக்கவே முடியாது. வேறு லெவலில் நீங்கள் வச்சுட்டு போகணும். நான் இந்த வட்டம் மறந்துட்டேன், எனக்கு வந்து ஒரு எடிட்டர் தான் வச்சுட்டு போனேன், அவன் கொஞ்சம் தான் எடிட் பண்ணி போட்டான். அந்த மாதிரி ஒரு மேனேஜரை நீங்கள் வச்சுட்டு போயிட்டீங்க அப்படின்னா அவங்க எல்லாம் பார்த்துப்பாங்க அப்படின்ட்டு. ஆனால் எனக்கு ஒரு டவுட் வந்துருச்சு, எல்லாருமே அப்படி பிஆர் மேனேஜர் வச்சுட்டு போயிட்டு அப்புறம் யார் ஜெயிப்பீங்க? நல்லா ஒர்க் பண்ணுற பிஆர் மேனேஜர் தான் ஜெயிப்பாங்களோ? அப்போ கண்டஸ்டன்ஸோட மரியாதை என்னடா? எனக்கு தெரிஞ்ச அடுத்த வட்டம் கண்டஸ்டன்ட் எடுக்கும் பொழுது இந்த பிஆர் வச்சுட்டு வரவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கிள்ளி எரியணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு பாயிண்ட்டு. ஸோ உங்களுடைய கருத்துக்கு என்னன்னு சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.